கனெக்ஷன் வரும் பாத்தீங்களா சிலிண்டர்ல இருந்து, இந்த பர்னர் கட் ஆயிரும் மேடம்.
ஆமா. ஆ. ஓ சூப்பர். ஆ.
திருப்பி இதை நீங்க ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணாதான் வரும். கீழே பேஸும் உங்களுக்கு பித்தளையில தான் இருக்கும், மேல டாப்புமே உங்களுக்கு பித்தளையில தான் இருக்கும்.
ஓகே. ஓ சூப்பர். ம்.
ஹீட் நல்லா இருக்கும், கேஸ் கன்சப்ஷன் இருக்கும்.
ம். ம்.
குறிப்பிட்ட மாடலுக்குள்ள ஹை டிஸ்கவுண்ட் கம்பெனியை கொடுத்துருது.
ம்.
எங்க டிஸ்கவுண்ட் ஜாஸ்தி ஆட் பண்ணி கடை டிஸ்கவுண்ட் சேர்த்து கொடுத்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்து அதை யூஸ் பண்ண விருப்பப்படுறாங்களோ அத்தனை வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர். ம். ம்.
ஃபியூச்சர்ல எக்ஸ்சேஞ்சுக்கு விருப்பப்பட்டாலும் நம்ம கடைக்கு அவங்க மாத்தி வேணாம் அப்படின்னா இதை டோட்டலா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்க கண்ணாடிக்கு அஞ்சு வருஷம் வேரண்டி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வந்து ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது.
ம்.
நெருப்பு இவ்வளோ டாக்குமெண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா நெருப்பு பட்டாலும் உணாகாத லாக்கர் இருக்கு.
ம்.
நீங்க சமையல் செஞ்சுக்கலாம், ரீஹீட் பண்ணிக்கலாம்.
ஓ, உள்ள எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்றத மொபைலே பாத்துக்கலாமா?
ஆமா ஆமா மொபைல் ஆ மொபைலை நீங்க கட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ல. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ உங்களுக்காக சூப்பரா வரப்போகுதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ மாடுலர் கிச்சனுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல எங்க கிடைக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம மதுரையில ஷாம்ஸ்ரீல ரொம்ப ரொம்ப சூப்பரான modular kitchen items, cook top, hob எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிம்னி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இங்க இருந்தா உங்களுக்காக எல்லாமே காமிக்க போறோம்.
சாம்ஸ்ரீ இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் மதுரை குட்செட் ஸ்ட்ரீட் என்ட்ரியில் போனாலே போதும். குட்செட் ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸில் எஸ்சிவி காம்ப்ளெக்ஸில் தான் சாம்ஸ்ரீ லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா சேதுபதி ஹை ஸ்கூலுக்கு முன்னாடி கோஆப்ரேட்டிவ் பேங்க் மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கும். அதுக்கு முன்னாடி சந்தில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு எஸ்சிவி ட்ரேடிங் காம்ப்ளெக்ஸில் சாம்ஸ்ரீ லொக்கேட் ஆயிருக்கு. மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சாம்ஸ்ரீ இருக்குதுங்க.
ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஓகே, நம்மளுடைய ஷாம்ஸ்ரீ பத்தி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இது நம்ம வந்து சிம்னிக்குன்னு ஸ்பெஷலாக வச்சிருக்கோம் மேடம்.
ஓகே.
இதுல வந்து டாப் பிராண்டட் வச்சிருக்கோம் நம்ம.
ம்.
இதுல நம்ம வந்து மல்டி பிராண்டட்ல chimney, hob, cooktop, oven and micro, dish washer இது எல்லாமே நம்ம வந்து டிஸ்பிளேல வச்சிருக்கோம். இந்த பிராண்டில் உள்ள எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம ஷோரூம்ல அவைலபிளா இருக்கும் மேடம்.
Okay. ஓகே,
இதுல பேசிக் ரேஞ்சஸ்ல இருந்து அப்டேட் வரைக்கும் நம்ம எல்லாமே டிஸ்பிளேல பண்ணி வச்சிருக்கோம், எல்லாமே வச்சிருக்கோம் மேடம்.
A to Z எல்லாமே. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குதுங்களா?
ஆ இருக்கு மேடம். ஆறாயிரத்தி ஐநூறுவான்னு எங்களோட ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர்.
அப்டேட் வந்து நீங்க எவ்வளவு நாள் வாங்கிக்கலாம் நீங்க.
ம். ஓகே, நிறைய பேருக்கு வந்துட்டு குக்டாப் ஹாப் அப்படின்றது தெரியாது, சிம்னி கூட நிறைய பேர் தெரியாம இருக்கலாம். ஸோ லைட்டா நம்ம யூடியூப் வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்களேன்.
ஆமாம் மேடம். மேடம் குக் டாப்புங்கிறது நம்ம வந்து கவுண்டர் டாப்னு சொல்லுவோம். அதாவது மேடைக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணக்கூடிய அடுப்பு.
ம். ஓகே, ஸோ இப்போ இது வந்து ஆல்ரெடி வந்து மாடுலர் கிச்சன் இருக்குன்னா இதுக்கு மேல ஜஸ்ட் நம்ம அடுப்பை மட்டும் வச்சுக்கிறது.
ஜென்ரலாக நம்ம எல்லாமே வச்சுக்கலாம்.
ஓகே, அதுக்கு பேர் குக்டாப்.
இதுக்கு குக் டாப்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
இதுல வந்து பில்டின்னு சொல்லுவோம்.
ம்.
மாடலர் கிச்சன்ஸுக்கு இந்த மாதிரி வரும்.
ம்.
இது எப்படின்னா நம்ம கிரானைட்டை கட் பண்ணி உள்ள பதிச்சு காமிச்சிருவாங்க.
ம். ஓகே. ஆ.
இது எப்படின்னா யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கை வலிக்காம இருக்கும்.
ஆ.
மாடலர் கிச்சன்ஸுக்கு ரொம்ப ப்ரீமியமாகவும் இருக்கும், லுக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே சார். ஓகே. ம். ஓகே, அடுத்து சிம்னி பத்தி சொல்லுங்க சார்.
சிம்னில வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம் மேடம்.
ம். Okay sir.
இதுல வந்து பழைய பேட்டர்ன் உங்களுக்கு கரு டைப்பு, இப்போ பாக்ஸ் டைப்பு, இது லேட்டஸ்ட்
ஓகே. ம்.
ம்.
உங்களுக்கு டபுள் டிராப் சிம்னி சொல்லுவோம்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் ஸ்லாண்டிங் பொசிஷன் சொல்லிட்டு கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
ஓகே.
இதுல சூப்பரா இருக்கும் மேடம்.
சிம்னி இப்போ மூவ்மெண்ட் நல்லா இருக்கா சார்? ஓகே. இதோட பர்பஸ் சொல்லிருங்களேன்.
கிச்சன்ல வந்து சிம்னி சிம்னியோட பர்பஸ் வந்து நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ணக்கூடிய புகைகளை அப்சர்விங் பண்ணி வெளியே கொடுத்துரும் மேடம்.
ம். ம்.
அதுக்கு வந்து நம்ம ஒரு அவுட்புட் பைப் கொடுத்துருவோம்.
ஓகே.
அது வழியா டெம்பரேச்சரும் அவுட்புட்டும் வெளியில போயிடும்.
ம். ம்.
நம்ம பாத்திரத்துல இருந்து யூஸ் பண்ணக்கூடிய ஆயில்ல இப்போ நூறு எம்எல் யூஸ் பண்றோம்னா அதுல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து ஹீட்ல வெளியேறும்.
ஓகே.
அது எல்லாமே சிம்னி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம் மேடம்.
ம்.
இதுல வந்து மோட்டார்ல வந்து ஸ்டோர் பண்ணும்.
ஓகே. ம்.
பழைய சிம்னி மாடல்ஸ் பாத்தீங்கன்னாக்க அந்த ஆயில் வந்து மோட்டார்ல போகும்போது அந்த மோட்டார்ல உள்ள ஆயிலை கிளீன் பண்றதுக்கு நம்ம கம்பெனிக்காரவங்க வந்து வர வச்சு பண்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இப்ப வர்றது எல்லாமே ஆட்டோ கிளீனிங் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
ஓகே.
இது ஃபுல்லாமே ஹீட்டிங் ப்ராசஸ் மூலமா வாஷ் பண்ணும்.
ம்.
நம்ம அந்த ஆட்டோ கிளீனிங் பட்டனை அமைக்கிட்டோம் அப்படின்னாக்க மோட்டாரை ஃபுல்லா மோட்டார்ல இருக்கக்கூடிய ஆயில் ஃபுல்லா ஹீட்டிங் மூலமா கிளீன் பண்ணி அவ்வளவு ஆயிலும் இந்த கலெக்டிங் போலுக்கு தள்ளிடும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
இதுல வந்து அந்த வேஸ்ட் ஃபுல்லாவே விழுந்துரும்.
ம்.
நம்ம இந்த இந்த கலெக்டிங் போல மட்டும் கலட்டி வாஷ் பண்ணிக்கிட்டா போதும்.
ஓகே.
வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் கம்பெனி சர்வீஸ் யூஸ் பண்ணிக்கிட்டா போதும்.
ம்.
இந்த ஆட்டோ கிளீனிங் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்சரிங்ல எதுவுமே துவையல் விழுந்துடக்கூடாது இருக்காண்டி தான்.
ஓகே. ம்.
நம்ம மோட்டார்ல ஆயில் அதிகமா ஸ்டோர் ஆகாம இருந்தா தான் கீழே இருந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய புகை டெம்பரேச்சர் வந்து சிம்னி ஈஸியா வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம். Okay sir. Okay, first இப்போ என்ன ப்ராடக்ட் பார்க்கலாம் சார்?
ஆ சிம்னி பார்த்துலாம் மேடம்.
சிம்னி பார்த்துடலாம். ஓகே, சிம்னில நீங்க சொல்லிட்டீங்க ஆட்டோமேட்டிக்கா நிறைய வந்திருக்குன்ட்டு.
ஆமா மேடம்,
ஸோ பட்ஜெட் வைஸ் பார்க்கும்போது லோ பட்ஜெட்ல இருந்து அப்படியே ஒன்றுன்னா சொல்லுங்க.
இருக்கு மேடம். பேசிக் சிம்னி போனீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகும் மேடம்.
ஓகே. ஓகே.
ஆட்டோ கிளீனிங்ல டூ ஃபீட் சிம்னி வந்து பத்தாயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்கு மேடம் நம்ம கிட்ட.
ம்.
இதுல வந்து சக்சன் வேரியேஷன் ஆகும், டெக்னாலஜி பேஸும் அப்டேட் ஆகும் மேடம்.
ஓகே.
ஒரு ஆயிரத்தி இரநூறு சக்சன் பவர் போதும் எனக்கு டூ ஃபீட் போதும்னா அவங்க நம்ம பத்து எண்ணூறுலேயே கொடுத்துடலாம்.
ம். டூ ஃபீட்னா இப்போ அடுப்புல இருந்து நம்ம ரெண்டு அடியில செட் பண்ற மாதிரி சொல்றீங்களா?
அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸ் இல்ல அடுப்போட கவரேஜ் பொறுத்து மேடம்.
ஆ, கவரேஜை பொறுத்து.
ரெண்டு பர்னர் வச்சிருக்காங்கன்னா டூ ஃபீட் சிம்னி போட்டுடலாம்.
ஆ. ஓகே. Ah.
இதே த்ரீ பர்னர் அடுப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா த்ரீ ஃபீட் போட்டாதான் Coverage நல்லா இருக்கும்.
Three feet. Okay okay. So அடுப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம சிம்னி வந்து போட்டுக்கிற மாதிரி வரும்.
அதுக்காண்டி வரும் அந்த டூ ஃபீட் த்ரீ ஃபீட்டுங்கிற இந்த வேரியேஷன் வரும்.
ஓகே. ஆ.
சக்சன் பவர் வந்து ரூமோட அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் மேடம்.
ம். ஓகே.
அது ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே, மேக்ஸிமம் எல்லாரும் பத்துக்கு பத்து கிச்சன் தான் வச்சிருக்காங்க. அதுக்குன்னா பழைய நம்மளோட கேஸ் அடுப்பு தான் இன்னைக்கு வரைக்கும் நிறைய வீடுகள் இருக்கு.
ஆமா இருக்கு மேடம்.
அதுக்கேத்த மாதிரி சிம்னினா என்ன பட்ஜெட்ல வாங்கலாம் சார்?
ஆயிரத்தி இரநூறு சக்சன் பவர் போடலாம்.
ஆ.
ஆயிரத்தி இரநூறு ஒரு எட்டுக்கு எட்டுனா போடலாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூறு போட்டுக்கலாம்.
ஓகே.
இதுல த்ரோவும் இருக்கு மேடம். இந்த சிம்னில வந்து ஆயிரத்தி இரநூறு சக்சன் பவர் வந்து சிம்னி மாட்டி அதே வாலே டாப்ல அவுட்புட் கொடுத்துட்றாங்க அப்படின்னா அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போதும்.
ம். ம். ஓகே.
இது சக்சன் பவருங்கிறது ப்ளோயரையும் கால்குலேஷன் பண்ணுவோம். இது வந்துட்டு இப்போ நீங்க ஆயிரத்தி இரநூறு சக்சன் பவருங்கிறது ஒரு டென் ஃபீட் அவுட்புட் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ ஸோ ஒரு சில வீடுகள்ல
ஓகே. ஸோ சக்சன் போன்றது அதோட கெப்பாசிட்டியை சொல்றீங்க.
ஆமா மேடம் இழுக்கக்கூடிய பவர் அதான் ப்ளோயருக்கும் இருக்கும்.
ஆ. ஆ.
அது இப்போ ஒரு சில பேர் வந்து சக்சன் பவர் கம்மியா போதும், ஆனா அவுட்புட் ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் கொண்டு போகணும் அப்படின்னா அப்ப அவங்க சக்சன் பவர் கூடுதலா போடணும்.
ஓகே. ம். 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 ம்.
என்ன சக்சன் இருக்குமோ அதான் ப்ளோயர் இருக்கும்.
ஸோ அந்த புகையை ஃபுல்லா இழுத்து அது வெளியில எந்த அளவுக்கு தள்ளுதுன்றது தான். ஆ.
ஆமா மேடம், அதை வச்சு அவுட்புட்டை வச்சும் நம்ம சக்சன் பவர் வந்து கூட போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
அதனால ஒரு இஷ்யூ இல்லை. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே.
தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு.
ம்.
இப்போ வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க மேடம்.
ஓகே. ஸோ இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் தான் இல்லைங்களா?
ஆமா மேடம், இது வந்து ஆமா மேடம், இந்த இந்த பேட்டர்ன் எல்லாமே வந்து அவங்க கிச்சன் பண்றாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம் மேடம்.
ஆறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட். ம். ஆமா.
இந்த கரு டைப் வரும்.
ஓகே. ஆ.
இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் டைப் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ரைட் அண்ட் லெஃப்ட்ல கபோர்டு போடுவாங்க இன்டீரியர்ல.
ம்.
ஸோ இதுக்கு மேல வந்து டோர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பாக்ஸ் மட்டும் தான் சிம்னி தெரியும், மற்றது எல்லாமே பில்டின் மாதிரி போயிடும்.
ஆமா. ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ இது கிச்சனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஸோ அது கபோர்ட் மாதிரியே தான் இருக்கும் அப்போ பார்க்கறதுக்கு.
ஆமா, சிம்னி இருக்கிறதே தெரியாது.
ஆ. ஓகே.
இது கரு டைப்புக்கெல்லாம் அங்க உட்டுலாம் போட தேவையில்லை, டைரக்டா அப்படியே கொடுத்துடலாம்.
ம். ம்.
இது இப்ப லேட்டஸ்டா வந்துருக்கு.
அது ஏதோ ஒரு ஹோம் தியேட்டர் ஸ்பீக்கர் மாதிரி அழகா இருக்கு.
ஆமா மேடம், இது டபுள் டிராப்னு சொல்றது மேடம்.
ஆ, ஓகே.
இப்ப லேட்டஸ்டா வந்திருக்குது.
ஓகே. ம். ம்.
இது இங்கேயும் புகையை வாங்கும், இங்கேயும் புகையை வாங்கும் மேடம்.
ம். ஓகே. ம்.
பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ அப்போ நம்ம கிச்சனுக்கு பெயிண்ட் அடிக்கவே தேவையில்லைன்றீங்க.
ஆமா மேடம், இது போட்டாலே அழகா இருக்கும் madam.
Okay. Okay. So next item sir.
இதுல பிராண்டட்ஸ் நம்மகிட்ட இருக்கு மேடம்.
ஓகே. என்னென்ன பிராண்ட் சார் இது ஃபுல்லாவா?
இது நம்ம Bosch brand madam.
ஆ.
ஆமா, இது ஒரு இருக்கு.
ஓகே.
அடுத்து கிளென் இருக்கு.
ஸோ இது வந்து நம்ம இந்தியன் இதுங்களா இல்லை வந்து இம்போர்ட்டட் குவாலிட்டியா பாஸ்ன்றது?
பிராண்ட் வந்து German brand madam.
German brand. Okay.
நம்ம இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய டிசைனிங் இருக்கும்.
ஆ.
இப்போ இதெல்லாம் மேட் இன் இந்தியானே போட்டாங்க madam.
ஓகே. ம். Okay okay okay. ஆ. So இப்போ நீங்கள் ஃபிட்டிங்லாம் நீங்கள் சிம்னி இப்போ வாங்கினாங்கன்னா நீங்கள் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்களா இல்லை வந்து கம்பெனில இருந்து வருவாங்களா இல்லை எப்படி சார்?
கம்பெனி தான் மேடம் வருவாங்க.
ஓகே. ஆ.
சர்வீஸ் நம்ம வந்து சேல்ஸ், இதுக்கப்புறம் சர்வீஸ் டீம்னு தனியா இருக்காங்க.
சேல்ஸு. ஆ. ஓகே. ஆ.
அவங்க தான் வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுப்பாங்க.
அது ஃபிட்டிங் எப்படி சார், ஃப்ரீ தானா?
இல்ல மேடம், பிராண்டுக்கு தகுந்த மாதிரி மாறும் மேடம்.
பிராண்டுக்கு. ஓகே. ஆ.
இப்ப பாஷ் வாங்குறாங்க, ஹேஃப்லே வாங்குறாங்கன்னா ஃபிட்டிங் ஃப்ரீயா வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
இதே நீங்க ஃபேபரு, கிளென்னு, எலிகா இந்த மாதிரி வாங்குறாங்கன்னா ஃபிட்டிங்க்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் சார்ஜஸ் வரும் மேடம்.
ம். ஓகே ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறவங்களுக்கு பிராண்ட் சஜஷன் அப்படின்றது ஆஹ், எது அவங்களோட விருப்பத்தை பொறுத்தா இல்லை நீங்க ஏதாவது பெஸ்டா?
அவங்க கஸ்டமருடைய சாய்ஸ் தான் மேடம். ஒரு சில பட்ஜெட் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் சர்வீஸ் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் பிராண்டு பார்ப்பாங்க மேடம்.
ஓகே. ம். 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 ஓகே.
மேடம் இப்போ நம்ம கவுண்டர் டாப்னு சொல்றோம்ல, குக் டாப் பார்க்குறோம் மேடம்.
ஆமா. ம்.
இதுக்கு நம்ம கிளென் வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்கு நம்மகிட்ட.
ஓகே.
இதுல வந்து வித்தியாசம் இருக்குது.
ம்.
இப்ப பழசு வந்து பாத்தீங்கன்னா சாதாரண பர்னர் போட்டிருப்பாங்க, இரும்பு கலந்த பித்தளைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓகே.
இப்ப வர்றது எல்லாமே ஃபோர்ஜ்டு பிராஸ் பர்னர் சொல்றது, பியூர் பித்தளை வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இந்த பிராண்ட்ல வந்து பர்னருக்கு மட்டும் ஃபைவ் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறாங்க.
ஓகே. ம். ஓகே.
இதுல வந்து இது வந்து உங்களுக்கு கிளாஸ் டாப் குக் டாப்.
ம்.
இப்ப எல்லாமே திருப்பி மறுபடியும் எஸ்எஸ் கேட்கறாங்க.
ம்.
அதுல எஸ்எஸ்ல டூ எம்எம் திக்னஸ்ல ஹெவியா கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த மாடலுக்கு பேரே வந்து அல்ட்ரா டஃப்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப ஹெவியா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதுலயும் ஃபோர்ஜ்டு பிராஸோட நெத்தி நாபுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது ரெகுலரா வர்றது.
ம்.
இப்ப ஹாப் டாப்லயே பதிக்கிற அடுப்புகள் வந்து நாப் வந்து மேல இருக்கும். அதை வந்து இப்ப குக் டாப்ல கேக்குறாங்க.
ஓகே. ம்.
இப்ப அந்த பேட்டர்ன் அவங்க போட்டுட்டாங்க.
ஓகே.
இது நாபு வந்து மேல வந்துரும்.
ம்.
இதுல இன்னும் அப்டேட்டா வந்து ஃபிளிப் டைப்புன்னு சொல்லுவாங்க. பர்னரை வந்து தூக்கிக்கிறது, ரிமூவ் பண்ணிக்கிறது, அதாவது கிளீனிங் பண்றதுக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ஈஸியா இருக்கிறது.
இப்ப இதுல வந்து டெப்ரே ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்க அப்படியே தண்ணி தெளிச்சு துடைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இப்ப இந்த மாடல் பாத்தீங்கன்னா இந்த பர்னரை நீங்க அப்படியே தூக்கிக்கலாம், டோட்டலா எடுத்துடலாம்.
ஓ, டோட்டலாவே எடுத்துடலாம். ம்.
வேணாம் அப்படின்னா இதை டோட்டலா இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்க
ம்.
கிளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இது இப்ப கிளென்ல போட்டிருக்காங்க மேடம்.
ஓகே. ம்.
Okay sir. So easy removable and washable இல்லைங்களா?
ஆமா மேடம், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ம் ம்
நார்மல் வந்து ஃபிக்ஸட் பிளேட்ல வரும்.
ம்
அதுக்கப்புறம் அவங்க வந்து டிப் ட்ரே கொண்டு வந்தாங்க.
ம்
இப்ப பர்னரே ரிமூவ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க
ஓகே ஓகே சூப்பர். ஸோ இதெல்லாம் ப்ரைஸிங் எப்படி சார்?
மேடம். இது எல்லாமே இந்த மாடல் மட்டும் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பட்ஜெட் வரும் மேடம்.
ஓகே. ம் ஸ்டார்டிங் நம்மகிட்ட எவ்வளோல இருந்து குக் டாப் ஹாப் இருக்குங்க?
இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட்ல வரும். குக்டாப் ஸ்டார்டிங் நம்மகிட்ட ஐயாயிரம் ரூபாய் இருக்கு மேடம்.
ம்
ஐயாயிரம் ரூபாங்க அந்த இரும்பு கலந்த பித்தளைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
கண்ணாடிக்கு வேரண்டி வராது. ஸோ இதுக்கு வந்து கண்ணாடிக்கு அஞ்சு வருஷம் வேரண்டி கொடுத்துருவாங்க.
ஓகே
பர்னருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி.
ஓகே.
பர்னர்னால என்ன இஷ்யூனாலும் புதுசு மாத்தி கொடுத்துருவாங்க, மாத்தி கொடுத்துருவாங்க.
ம் புதுசு மாற்றி கொடுத்துருவாங்க கம்பெனில இருந்தே. ஸோ இதுவுமே ஃபிட்டிங் வந்து கம்பெனில இருந்து சர்வீஸ் டீம் வந்து பண்ணி கொடுத்துருவாங்களா?
கம்பெனில இருந்து பண்ணி கொடுப்பாங்க.
ம்
இதுக்கு வந்து கம்பெனில இருந்து பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை.
ம்
டியூப் மாட்டுறது தான், ரெகுலர் தான். இந்த நாசில் அப்படியே நம்ம ரெகுலரா ஆல்ரெடி ஒரு அடுப்புல டியூப் வச்சிருப்போம்ல, அப்படியே கழட்டி நம்மளே மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
கம்பெனில இருந்து ஆள் தேவைப்பட்டா நம்மளும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
okay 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 okay. So இது எல்லாமே ப்ரைஸிங் என்ன சொன்னீங்க? டென்ல இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமா மேடம், இந்த குவாலிட்டி வந்து பத்தாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும் மேடம்.
ம் ஓகே. ஸோ இதில் வந்து ஈஸி ரிமூவபிள் வாஷபிள் எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
ஃபிளெக்ஸி, ஆமா ஃபிளெக்ஸி இருக்குது, ரிமூவபிள் ரெண்டுமே வந்துடும் மேடம் உங்களுக்கு இதுல.
ம் ம் ம்
இது வந்து ஹாப்னு சொல்றது மேடம்.
ஓகே.
இது வந்து டூ இன் ஒன்லேயும் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
கிரைண்டை கட் பண்ணி உங்களுக்கு பதிக்க விருப்பப்பட்டீங்கன்னா கிரைண்டை கட் பண்ணி பதிச்சுக்கலாம், இல்ல கவுண்டர் டாப்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
இது பர்னர் வேரியேஷன் வரும் மேடம்.
ம்
இந்த மாடல் அடுப்புங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனது மேடம். இது ஆமா, இதான் ஹாப்னு அறிமுகமானது.
மொத மொத ஓகே.
இது எப்படின்னா கீழே வந்து அலாய் மெட்டீரியல் இருக்கும், மேல வந்து காஸ்டைன் மெட்டீரியல் வரும்.
ம் ம் ஓகே.
இது கொஞ்சம் ஹீட் ஏற லேட் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து அலாய், மேல வந்து பித்தளை பர்னர் கொடுத்துருப்பாங்க.
ம் ஓகே
இது அதை விட கொஞ்சம் ஹீட் வந்து ஃபாஸ்டா இருக்கும்.
ஓகே. ம்
இதுக்கப்புறம் இப்ப ஃபுல் பித்தளை கொண்டு வந்துட்டாங்க மேடம்.
ம் எல்லாமே டோட்டலாகவே பித்தளை தான்.
ஆமா, இது ரொம்ப அப்டேட். பாத் அண்ட் டாப் ரெண்டுலயுமே வந்து உங்களுக்கு பித்தளை பர்னர் வந்துடும்.
ஆ ஆ
கீழே பேஸும் உங்களுக்கு பித்தளையில தான் இருக்கும், மேல டாப்புமே உங்களுக்கு பித்தளையில தான் இருக்கும்.
ஓகே. ஓ சூப்பர். ம் ம் ம்
ஹீட் நல்லா இருக்கும், கேஸ் கன்சப்ஷன் இருக்கும். அதுலயே உங்களுக்கு ட்ரிபிள் ரிங் பர்னர் சொல்றது. இது வந்து குக்கிங் ஃபாஸ்டா இருக்கும்.
ம் ம்
த்ரீ லேயர்ல இருந்து உங்களுக்கு ஃபிளேம் வரும்.
ம் ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸுங்களா பர்னரு?
இது ஒரு மாடல் வரும். ஆமா மேடம், இது எல்லாமே வந்து கிளாசி ஃபினிஷிங் சொல்றது.
ம் ஓகே.
கிளாஸ் வந்து நேச்சுரலா இருக்கும். இப்ப புது மாடல் வந்து மேட் ஃபினிஷ் வந்துருச்சு மேடம்.
ம் ஓகே. இதுங்களா?
ஆமா, அந்த மாடல்.
வா, சூப்பராக இருக்கே.
இது வந்து உங்களுக்கு ஃபுல் பித்தளையிலேயே வந்துடும்.
ம் ம்
பேன் சப்போர்ட் வந்து உங்களுக்கு காஸ்ட் அண்ட் மெட்டீரியல் வந்துடும்.
ம்
எவ்வளவு வெயிட்னாலும் தாங்கும், எவ்வளவு ஹீட்னாலும் தாங்கும்.
சூப்பராக இருக்கே.
ஸ்கிராச் ப்ரூஃப் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. எவ்வளோ அடித்தாலும் தாங்கும், புதுசு மாதிரியே இருக்கும்.
ஆமா மேடம், ஆமா மேடம்.
ஓகே. ஸோ இது என்ன காஸ்ட் சார் வருது?
இது உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இந்த பட்ஜெட்ல வரும் மேடம்.
ஓகே. அதே மாதிரி குக்கிங்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குங்களா?
ஆமா மேடம், கேஸ் சேவ் ஆகும், குக்கிங் ஃபாஸ்டா இருக்கும்.
ம் ஓகே. கேஸ் சேவ் ப்ளஸ் குக்கிங்கும் ஃபாஸ்ட் இல்லைங்களா?
ஆமா மேடம்.
ஓகே, செம்மையாக இருக்கே சார்.
கிளாஸி லுக்கா இருக்குது.
ஆமாம் மேடம்.
ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன சொன்னீங்க?
இதுல உங்களுக்கு நீங்க காஸ்ட் அண்ட் மெட்டீரியல் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கே கிடைக்கும்.
இந்த Basic model.
ஆமா மேடம்.
ஓகே.
இது உங்களுக்கு பித்தளை போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட் வரும் மேடம்.
ஆ ஓகே ஓகே.
பதிமூணு பதினஞ்சாயிரம் அந்த பட்ஜெட்ல கிடைக்கும்
இப்போ வெளி மார்க்கெட்டுக்கும் நம்மளோட பிரைஸ் கம்பேரிசனுக்கும் எப்படி சார்?
மேடம். மேக்ஸிமம் நம்ம ஆன்லைனோட கம்பேரிசன் பண்ணி தான் பிரைஸ் கொடுக்குறோம் மேடம். நம்ம மல்டி பிராண்ட் எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே.
எல்லாமே வந்து கம்பெனி வந்து ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்பாங்க, ஹை டிஸ்கவுண்ட்ஸ்.
ம் ஓகே. ம்
கம்பெனியோட ஆஃபர்ஸ் என்னவோ அதையும் நாங்கள் அப்படியே கொடுத்துருவோம்.
ஓகே.
இப்போ ஆன்லைனோட எங்களை கம்பேரிசன் பண்ணிக்கலாம்.
ம்
குறிப்பிட்ட மாடலுக்குள்ள ஹை டிஸ்கவுண்ட் கம்பெனியை கொடுத்துருது, அதுல நம்ம அந்த பிரைஸே கொடுத்துடலாம், கூட சொல்ல மாட்டோம்.
ம் ஓகே.
ஒரு சில மாடல் வந்து டிஸ்கவுண்ட் கம்பெனி கம்மியா கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓ சூப்பர்.
அதை நாங்க எங்க டிஸ்கவுண்ட் ஜாஸ்தி ஆட் பண்ணி கடை டிஸ்கவுண்ட் சேர்த்து கொடுத்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
நம்ம பிரைஸ் வெளியில கிடைக்காது மேடம், பிரைஸும் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
எங்க கிட்ட வாங்குற எல்லாத்துக்குமே சர்வீஸுக்கு வந்து எங்களை ஃபாலோ பண்ணா போதும். எங்க கிளைண்ட்ஸ் எங்க பில்லுகளை மட்டும் பத்திரமா வச்சிருந்து எங்களை கூப்பிட்டு சொன்னாங்கன்னா அவங்க நாங்களே கால் புக் பண்ணி கொடுத்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவாங்க.
ஓகே. ம் ம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
அவங்க வீட்டுல வேலை முடிகிற வரைக்கும் நாங்க ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஏ டு இசட் அடுப்பு பத்து வருஷம் எரியிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா மேடம், அவங்க எத்தனை வருஷம் அதை யூஸ் பண்ண விருப்பப்படுறாங்களோ அத்தனை வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபியூச்சர்ல எக்ஸ்சேஞ்சுக்கு விருப்பப்பட்டாலும் நம்ம கிட்டக்கு அவங்க மாத்திக்கலாம்.
ஓகே.
புது மாடல்ஸ் இப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட வாங்கியிருப்பாங்க, அவங்க புதுசு கேட்கறாங்கன்னா அதையும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம்.
ஆ ஸோ நம்மகிட்ட வாங்கினது மட்டும் தான் நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும்.
இல்ல மேடம், அப்படி இல்லை.
எதுனாலும் பண்ணிக்கலாமா?
எக்ஸ்சேஞ்சுங்கிறது நம்ம அவங்க எந்த அடுப்புனாலும் நம்ம கொடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
அது கம்பெனி ஆஃபர்ஸ் ஒன்று ஸ்கீம் போடுறப்ப அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஜாஸ்தியா கிடைக்கும்.
ம் ம் ம்
இல்ல நம்ம கிட்ட இருக்க பிராண்ட் அவங்க விருப்பப்படுறாங்கன்னா எங்க கடையில இருந்து என்ன மேக்ஸிமம் செஞ்சு கொடுக்குமோ அதை செஞ்சு கொடுத்து நம்ம அந்த பிரைஸ் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே Okay sir.
ஹாப்ல வந்து நம்ம முதல்ல பார்த்தது வந்து கிளென் பிராண்டு மேடம். இது பாஷ் பிராண்டு மேடம்.
ஓகே.
இது ஜெர்மன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க.
Bosch. ம்
இதுல வந்து உங்களுக்கு எஃப்எஃப்டி ஆப்ஷன் ஒன்று புதுசா சொல்லுவாங்க மேடம்.
ம்
பொங்கி முடிஞ்சா கட் ஆஃப் ஆகிற ஆப்ஷன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
சேஃப்டி பர்பஸ்க்காண்டி ஓவர் ஃப்ளோ ஆகுது, நெருப்புலாம் வந்து அணையிற அளவுக்கு பொங்கி வடியுது அப்படின்னா இந்த பர்னர்ல இருந்து கேஸ் கனெக்ஷன் வரும் பாத்தீங்களா, சிலிண்டர்ல இருந்து இந்த பர்னர் கட் ஆயிரும் மேடம்.
ம் ஆமா. ஆ ஓ சூப்பர். ஆ
திருப்பி இதை நீங்க ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணாதான் வரும்.
ஓ எவ்வளோ நேரம்னாலும் அது வந்து ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ற வரைக்கும் கேஸ் கட் ஆகி தான் இருக்கும், லீக்கேஜ் ஆகாது.
இப்ப நம்ம வீடுகள்ல வந்து இப்ப அடுப்பு கேஸ் லீக்கேஜ் வராது. இப்ப நம்ம முதல்ல பார்த்த அடுப்புகள்ல வந்து இவங்க சப்போஸ் போன் பேசிட்டு இருக்காங்க இல்ல டிவி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆமா மேடம், சேஃப்டி பர்பஸ்.
ஆ ஆமா, இந்த வயசானவங்களுக்குலாம் நல்லா செட் ஆகும் இந்த அடுப்பு. ம் ஓகே.
இப்ப அதுகள்ல வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி நெருப்பு ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பர்னருடைய ஹோல்ஸ் வழியா கேஸ் வெளியில போகும்.
ம் ஆமா. ம்
இதுல வந்து கேஸ் வெளியில போகாது மேடம். நெருப்பு ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னா சிலிண்டர்ல இருந்து இந்த பர்னருக்கு வரக்கூடிய கேஸ் வந்து கட் ஆயிரும், சேஃப்டியா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே ஓகே சூப்பர்.
அதுக்குள்ள நம்மகிட்ட பாஷ் பிராண்ட் இருக்குது. இது ஹேஃபில் பிராண்ட் மேடம்.
Okay sir.
இதுக்குள்ள நம்மளோட சிம்னி ஹேஃப்லியில வந்து நம்ம கிச்சன் அப்ளைன்சஸ் எல்லா ப்ராடக்ட்டும் நம்மகிட்ட கிடைக்கும் madam.
Okay.
Chimney, hob, oven, micro oven, dish washer எல்லாமே கிடைக்கும்.
ம் ஓகே.
இவங்களும் உங்களுக்கு அதே டெக்னாலஜி வந்துடும் மேடம். உங்களுக்கு எஃப்எஃப்டியோட வந்துடும் உங்களுக்கு.
ம் Okay sir. So இதில் எதுவும் ஸ்பெஷாலிட்டி இருக்குங்களா?
அது அந்த எஃப்எஃப்டி பொங்கி விடிஞ்சா கட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் வரும்.
கட் ஆஃப் ஆகுறது. ம் ம்
இதுல இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு மேடம். இவங்க இதுல சீல்டுன்னு சொல்லுவாங்க. கீழே வந்து அந்த ஜெட்டு வர்றது வந்து எவ்வளவு ஸ்பில்லேஜ் ஆனாலும் இந்த ஜெட்ல போய் அடைக்காத அளவுக்கு ஒரு மாடல் போட்டிருக்காங்க.
ம் ம்
அந்த மாடல்ஸ் வரும்.
ஓகே.
டைமர் ஆப்ஷன்ஸ் உள்ள அடுப்பும் வச்சிருக்காங்க மேடம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
நம்ம கேஸ் அடுப்பு தான், ஆனா எலக்ட்ரிக்ல வந்து டைமிங் செட் பண்ணி வச்சுக்கலாம்.
டைமிங் செட் பண்ணிக்கலாம்.
செட் பண்ணா அந்த அடுப்பு கட் ஆஃப் ஆயிரும்.
ம் ஓகே.
அந்த ஆப்ஷன் வச்சிருக்காங்க மேடம்.
ஸோ அப்போ அந்த கேக் அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு அது யூஸ் ஆகும்.
ஆமா மேடம். இது வந்து இப்ப பாக்குறது built in series micro oven and oven சொல்றது மேடம்.
okay
இது ஜென்ரலா வச்சிருப்போம் நம்ம. இது ஃபுல்லாமே நம்ம மாடல் கிச்சன்ல கபோர்டுக்குள்ள பதிச்சுக்கலாம்.
ஓகே.
இதுல இது வந்து மைக்ரோவேவ் ஓவன் மேடம். நீங்க சமையல் செஞ்சுக்கலாம், ரீஹீட் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த ஆப்ஷன்ஸ் வரும். இது வந்து அவன் சொல்றது madam. Bread, cake, biscuit இது ஃபுல்லாமே இதுல நீங்க குக் பண்ணிக்கலாம்.
okay. ஸோ இது ரெண்டையுமே நம்ம இந்த மாதிரியே ஃபிட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம் மேடம்.
ம் ஓகே.
இது கஸ்டமர் சாய்ஸ் தான். அவங்க எது வேணுமோ தனியா வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் ஒன்னா போட்டுக்கிடுவாங்க. இதுல ஃபுல்லாமே non veg, bread, cake, biscuit, barbecue, kebab, tandoori, tikka, rotisserie, முழு கோழியை நம்ம கடையில வாங்குறோம்ல, அது ஃபுல்லாமே இதுல எல்லாமே வித்தவுட் ஆயில் மேடம்.
ம் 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 ஆமாம்.
சுட்டு சாப்பிட்ற மாதிரி தான்.
ஓகே. ஓ சூப்பர். ம்
ஆயில்ல மூழ்க வச்சு பண்ண தேவையில்லை. சும்மா நைஃப்ல கீறிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. ம் ஸோ இந்த இது special.
இது வந்து reheat Purpose madam.
ஆ ம்
microwave அப்படின்னு சொல்லுவோம். இது நீங்க சமையல் செஞ்சுக்கலாம், இட்லி பண்ணிக்கலாம், ரீஹீட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இதுல ரீஹீட் பண்ண முடியாது, இதுல ரீஹீட் பண்ணிக்கலாம்.
ரீஹீட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
இது எல்லாமே நம்மளோட பில்ட் இன் மேடம், இன்டீரியர் கான்செப்ட்ல உள்ளதுதான்.
ம் ஸோ இது அப்படியே வாங்கிட்டு போய் ஃபிட் பண்ணிக்கலாமா? சைஸ் மட்டும் பார்த்துட்டு அவங்க வந்து இன்டீரியர்ல ஃபிட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து இது பண்றாங்கன்னாக்கா நம்ம முன்னாடியே கஸ்டமர் சொல்லிட்டாங்கன்னா நம்ம கம்பெனி டீம் போவாங்க மேடம்.
ம் சொல்லிட்டாங்கன்னா ஓகே.
அவங்க வெண்டாரோ இல்ல இன்டீரியரோ யாரு இருக்காங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு அவங்க என்னென்ன செய்யணும்னு சொல்லிடுவாங்க.
ம் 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 ஓகே.
மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க. எவ்வளவுக்கு நீங்க கட் அவுட் பண்ணணும், எங்களுக்குள்ள ஏர் சர்க்குலேஷன், இதுக்குள்ள ஏர் சர்க்குலேஷன் கொடுக்கணும், உள்ளுக்குள்ளே கரண்ட் லைன் கொடுக்கணும், இது எல்லாமே எப்படி பண்ணணுங்கிறத நம்ம டீம் போய் சொல்லிடுவாங்க.
ம் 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 ஓகே. ம்
அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே பாக்ஸஸ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சொன்னாங்கன்னா நம்ம ஆள் போய் பில்ட் இன் பண்ணி அவங்களுக்கு டெமோ காமிச்சு வந்துருவாங்க.
Okay sir. Okay sir, dishwasher சொல்லுங்க. இதுதான் நிறைய பேர் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்க ப்ராடக்டா இருக்கு.
ஆமா மேடம். இது ஆமா மேடம். இது டிஷ்வாஷர்ல அப்டேட் மாடல் மேடம்.
ம் ம் okay ஓகே
ஃபிஃப்டீன் பிளேஸ்ன்னு சொல்லுவோம். கொள்ளளவு வந்து ஜாஸ்தியா வச்சுக்கலாம். அதுல நம்ம pass பிராண்டை ரெஃபர் பண்றோம் மேடம். ஏன்னா இதான் நம்ம கிட்ட அதிகமா சேல்ஸ் ஆகுது உங்களுக்கு.
okay sir. Okay.
அதாவது அதிகமா சேல்ஸ் ஆகுறதை விட இப்ப கஸ்டமர்ஸ் வந்து ஒரு சில பேர் டீ பாத்திரம் போட்டேன் சரியா கழுவல மற்ற பிராண்டுகள்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம். ம்
இந்த பிராண்ட்ல அந்த இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது மேடம்.
ஓகே.
இதுல டெம்பரேச்சர் லெவல் கொடுத்துட்டாங்க.
ம்
ஹோம் கனெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க கொடுத்துருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு டிஷ் வாஷர் வந்து என்ன ஆப்ரேட் ஆகுது நீங்க மொபைல் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஓ உள்ள எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்றத மொபைலே பார்த்துக்கலாமா?
ஆமா ஆமா மொபைல் ஆ மொபைல்ல நீங்க கட் ஆஃப் பண்ணிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம்.
சூப்பர்ல. ஆ ஓகே சார்.
அந்த ஆப்ஷனோட வரும்.
ஓகே. ம்
இந்த ரேக் ரிமூவபிள் நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துரும் உங்களுக்கு.
ம்
இப்போ மற்ற பிராண்டுகளை ரேக்கு உங்களுக்கு பாத்திரங்களுக்கு நீங்க குக்கரோ கடாயோ போடுறீங்க அப்படின்னா ரேக்கை ரிமூவ் பண்ணணும்.
ம் ம் ஆமாம்.
இந்த பிராண்டை ரிமூவ் பண்ண தேவையில்லை. இந்த இதுல ரேக்கை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஜஸ்ட் இழுத்தாலே போதும். ஆ
ஆமா, அப்படியே ரேக்கை ரிமூவ் பண்ணாமே நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இதுல ஒரு ஸ்ப்ரிங்குமே எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இங்க எல்லாம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுது பாத்தீங்களா, அதெல்லாம் பாத்திரத்தோட எல்லா பகுதியிலுமே தண்ணி படுற அளவுக்கு ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம் ஆமாம். ஓகே.
டெம்பரேச்சர் ஜாஸ்தியா இருக்கும்
என்ன ப்ரைஸ் சார் இது?
மேடம். இது நீங்க பில்டின் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபதாயிரம் எழுபத்தாயிரம் இந்த பட்ஜெட்ல வரும்.
ம் ம்
இதுலயே ஃப்ரீ ஸ்டாண்டிங் இருக்கு, மேடையில வச்சு யூஸ் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க.
ஓகே. ம் ம்
அதுல போனீங்கன்னா இந்த பிராண்ட்ல உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட் வரும்.
ஓகே.
ஆமா, இது வந்து ஃபுல்
ம் ஸோ பொதுவாகவே டிஷ்வாஷர் வந்து இந்த ரேஞ்ச் தான் எல்லா இதுலேயுமே வருதுங்களா?
இல்ல மேடம், மற்ற பிராண்டுகள்ல கம்மியா இருக்குது.
கம்மியா இருக்கு. ஆ ஆ ம்
முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்தை வச்சிருக்காங்க. டுவெல் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபிஃப்டீன் பிளேஸ். இந்த ஹோம் கனெக்ட் ஆப்ஷன் ஸ்ப்ரிங் ஜாஸ்தியா இருக்கும், ரேக் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், ஹை டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க.
ஓகே. இதுக்கு வாரண்டி கேரண்டி இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
Madam ten years motor warranty வந்துடும் மேடம்.
Ten years. ஓ, சர்வீஸ் வாரண்டியும் இருக்குதுங்களா?
ஆமா ஆமா, எதுனாலும் சொல்லலாம், வீட்டுல இருந்து பார்த்து கொடுத்துருவாங்க.
ஓ Okay, super super.
பாஷை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வராது மேடம்.
ம் ஸோ அது பாட்டுக்கு நீங்கள் வந்து வருஷக்கணக்காக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்க அது.
ஆமா, அது அந்த லிக்விட் மட்டும் வரும், அது மட்டும் அவங்க லோட் பண்ணிக்கிட்டா போதும்.
ம் ஓகே.
ஸோ அவங்க வெளியில வாங்க தான் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், எல்லா ஸ்டோர்லயும் கிடைக்கும்.
அந்த லிக்விட் ஓ வெளியில் வாங்கிக்கலாம்.
இல்ல கம்பெனிலேயே நம்மகிட்டயே சொன்னாங்களாலும் நம்ம கம்பெனி ஆளுகளே சொன்னா அவங்க வீட்லயே கொண்டு போட்டு கொடுத்துருவாங்க மேடம்.
ம் Okay sir, okay.
இதுல இது ஃபுல் லோடுன்னு சொல்றது.
Ah
இன்னொன்னு கவுண்டர் டாப் டிஷ் வாஷர்னு சொல்லுவாங்க.
okay sir.
இது வந்து நம்ம டைனிங் பக்கத்துல வச்சுக்கிறது.
ஓ சூப்பர். ம் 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 ம்
பிளேட்ஸு கட்லரி மட்டும் போட்டு போட்டு எடுத்துக்கலாம். சாப்பிட்றாங்கல்ல அந்த பிளேட்ஸு கட்லரிலாம் இதுல போட்டு போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே. ம் ம்
இது மினின்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்மகிட்ட இருக்கு மேடம்.
இது என்ன ப்ரைஸிங் வருது?
இது உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் பட்ஜெட் வரும் madam.
Twenty seven. Okay.
Twenty seven தான் வரும்.
ஸோ இதுவுமே நல்லா உழைக்குங்களா? சர்வீஸ் வாரண்டி எல்லாமே இருக்கா?
ஆ Faber brand madam.
Okay, Faber brand தான்.
Service நம்ம சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எதுனா நம்மளை சொன்னா போதும், நம்ம பார்த்து கொடுத்துருவோம் மேடம்.
ம் ஓகே.
ஆ
ஸோ இதுல வந்துட்டு உங்களுக்கு அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் தானா, இல்லை அந்த ரேக்கை தனியாக எடுத்து?
இல்ல மேடம், இதுல வந்து கட்லரியும் கீழே ஒரு ரேக் மட்டும் தான் வரும்.
ஆ
இது சைஸ் சிறுசு இல்ல.
ம் ஆ
இப்ப அதுல வந்து மூணு ரேக் வரும். ஸோ அதெல்லாம் சென்டர் ரேக் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம் ம்
இதுல கட்லரியும் கீழே உங்களுக்கு பிளேட்ஸ் ரேக் மட்டும்தான். நம்மளோட ஆமா மேடம், நம்ம காட்ரேஜ் பிராண்ட் பண்றோம்.
லாக்கர் கூட இருக்கா சார் நம்மகிட்ட? ம் ஓகே.
ஸோ காட்ரேஜ் மினிமமா இங்க வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
ம்
ஏன்னா இவங்க இதுல நீங்க இன்னும் பெருசு போயிட்டீங்கன்னா வெயிட் கூடுதலா வரும்.
ம்
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்கிறதுனால மேலே ஏற்ற முடியாத டிஸ்பிளே பண்ணாம வச்சிருக்கோம்.
ஓகே சார்.
மற்றபடி அவங்களுக்கு வேணும்னு சொன்னாங்கன்னா நம்ம மாடல்ஸ் கூட்டி போய் கஸ்டமரை காமிச்சிக்கலாம்.
Okay okay.
இதுல வந்து ஸ்ட்ரென்த் கிரேடு சொல்லுவாங்க மேடம், புரோக்கன் பண்ண முடியாத லெவல்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதை starting level ten hundred thousand வரைக்கும் வச்சிருக்காங்க.
okay. ம்
அது நம்ம கிளைண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம்.
ம்
இது ஃபுல்லாமே கபோர்டுகளில் வச்சுக்கிற ஐட்டம்ஸ்.
ஓகே சார். ம்
இது இன்னும் அவங்க ஃபுல்லா லோட் பண்றாங்க அப்படின்னா பெருசு இருக்கு மேடம்.
ம் ம் ம்
ரெண்டு அடி, ரெண்டரை அடி, அஞ்சு அடி வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது.
ம்
நெருப்பு இவ்வளோ டாக்குமெண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா நெருப்பு பட்டாலும் ஒன்றாகாத லாக்கர் இருக்கு.
ம்
உடச்சு எடுக்க முடியாததுல ஸ்ட்ரென்த் வேஸ் வச்சிருக்காங்க மேடம்.
ஓகே. ஓ சூப்பர்.
அதுக்குள்ள கஸ்டமருடைய தேவைகள் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் நம்ம ரெஃபர் பண்ணி கொடுத்துடலாம் மேடம்.
ம் ஓகே. ஸோ அது போக நம்மக்கிட்ட அது என்னதுங்க, ஹாட் பாக்ஸு, மிக்சரா, கிரைண்டரா?
நம்மளோட பொருள் வாங்குற எல்லாத்துக்கும் நம்ம ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருவோம் மேடம்.
ஆ ஓ சூப்பர் சூப்பர். காம்ப்ளிமெண்ட்ரியா அது?
ஆமா மேடம்.
ஆ ஏ எது எதுக்கு என்ன மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்குறீங்க?
அப்படி இல்லை மேடம், நம்ம எல்லாத்துக்குமே கொடுப்போம்.
ஆ ஓகே
ஸோ எது வாங்கினாலும் நம்மளோட ஒரு காம்ப்ளிமெண்ட் உண்டு மேடம்.
ஓகே.
பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ ஜஸ்ட் ஒரு டென் தௌசண்ட் வாங்கினாலே காம்ப்ளிமெண்ட்ரி இருக்கா?
ஏ கொடுத்துருவோம் மேடம், கொடுத்துருவோம் மேடம்.
ஓ சூப்பர் சூப்பர் சார். செம்ம ஒரு எக்ஸ்க்ளூசிவான சூப்பரான ப்ராடக்ட் காமிச்சிருக்கீங்க.
ஆ மேடம்.
ஓகே, வேற என்ன வியூவர்ஸ்க்கு சொல்ல விரும்புறீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்குறவங்களுக்கு?
மேடம் சிம்னி வந்து நம்ம மல்டி பிராண்ட் வந்து இங்கே மதுரையில் நம்ம தான் மேடம் ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தோம்.
ம் ஓகே.
ஓகே சார், நிறைய சூப்பரான எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்ட்ஸ்லாம் நம்மளுக்காண்டி காமிச்சிருக்கீங்க. உண்மையிலேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு ப்ராடக்ட்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஃபைனலா என்ன சொல்ல விரும்புறீங்க?
மேடம் நம்ம இதில் வந்து டாப் பிராண்டட் மட்டும் தான் வச்சிருக்கோம் மேடம்.
ம்
நம்ம இன்னும் அசம்பிள் ப்ராடக்ட் வாங்கி விற்கிற கம்பெனிஸ்லாம் இருக்கு, அது எதுவுமே நம்ம பண்ணல மேடம். சிம்னிக்குன்னு உள்ள பிராண்டட் எல்லாமே நம்ம வந்து லைவ்ல டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அந்த அந்த பிராண்டில் அப்டேட் என்ன வச்சிருக்காங்களோ அது ஃபுல்லாமே டிஸ்பிளே லைவ்ல காமிச்சிருவோம். அவங்களுக்கு வந்துட்டு நம்மகிட்ட வந்து சிம்னியை ரன் பண்ணி பார்த்து அவங்க வாங்கிக்கலாம். டெசிபிள் பார்த்துக்கலாம், ஸ்பெக்கு பார்த்துக்கலாம், டெக்னாலஜி பேஸ் என்ன அப்டேட் ஆகிக்கிறத பார்த்துக்கலாம், சைஸ் பார்த்துக்கலாம், எல்லா பிராண்டோட ப்ராடக்ட்டும் ஒரே இடத்துல பார்த்துக்கலாம்.
ம் ஓகே. ம்
ஸோ சர்வீஸுமே மற்ற கடைகள் மாதிரி நம்ம வெளியில கம்பெனிக்கு அனுப்ப மாட்டோம்.
ஓகே.
எங்கிட்ட வாங்குற கிளைண்ட்ஸ் எங்களை ஃபாலோ பண்ணா போதும், நாங்களே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
உட்காந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணி அந்த தொந்தரவே தேவையில்ல, நீங்களே எல்லாமே பண்ணிக்குவீங்க.
டோல் ஃப்ரீலாம் கால் பண்ண தேவையில்லை. பில்லை மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும், நாங்களே உங்களுக்கு பார்த்து கொடுத்துருவோம்.
ஆ ஓகே.
பிரைஸ் வந்து மற்ற கடைகளுக்கும் சரி ஆன்லைனுக்கும் சரி போட்டி போட்டு நம்மளால பிரைஸ் கொடுக்க முடியும் மேடம், கம்மியாக கொடுக்க முடியும்.
ம் ஓகே. ம் ஓகே சார். ஓகே, ரொம்ப நன்றி. நிறைய சூப்பரான ப்ராடக்ட் நீங்க இந்த வீடியோல காமிச்சிருக்கீங்க.
சாம்ஸ்ரீயில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எப்போதுமே இருக்கும். ஹேஃபில், பாஸ், ஃபேபர் இந்த மாதிரி கம்பெனிஸ்லேருந்து கொடுக்கக்கூடிய டேரக்ட் ஆஃபரை நீங்கள் டேரெக்டாக சாம்ஸ்ரீ ஷோரூம்லேயே போய் வாங்கிக்கலாம். சீசனபிள் ஆஃபர்ஸும் இருக்குது. ஆனால் அது போக அங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா நபர்களுக்குமே உங்களுக்கு நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய கெட்டில், அதுக்கப்புறமா மிக்ஸி இந்த மாதிரியான ஆஃபரும் கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ சிம்னி ப்ளஸ் ஹாப் நீங்கள் வாங்கலாம், இல்லை சிம்னி ப்ளஸ் குக்டாப்பு இந்த மாதிரி நீங்கள் வாங்கலாம். கம்பெனியில் நீங்கள் போய் வாங்கும்போது தனி ப்ராடக்ட்டுக்கான காசை காஸ்ட்லியாக கொடுத்தா வாங்க முடியும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி ஒரு அறுபதாயிரரூபா ரெண்டும் சேர்த்து காம்போவாக அறுபதாயிரம் வருது அப்படின்னா உங்களுக்கு அதை ஜஸ்ட் ஃபார்ட்டி தௌசண்ட்லேயே காம்போ ஆஃபர்லேயே கொடுப்பாங்க. இந்த ஆஃபர்ஸ்லாம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீசனபிள் ஆஃபர்ஸ். ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு ஆஃபர் வரும், அதுக்கப்புறமா தீபாவளி ஒட்டி தீபாவளி ஆஃபர் சம்திங் வரும். கம்பெனிஸில் டேரெக்டாக கொடுக்கக்கூடிய ஆஃபர் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அப்படி சொல்லும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் வருஷம் பூரா ஏதோ ஒரு ஆஃபர் இங்கே போயிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்க போகிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டுக்கான ஆஃபர் எப்போ வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி அந்த ஆஃபர் வரும்போது அவைல் பண்ணி வாங்கிக்கலாம். காம்போ ஆஃபர்ஸ் நீங்கள் எது எடுத்தாலுமே எப்போதுமே ஏதோ ஒரு விஷயத்தை ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு ஃப்ரீயெல்லாம் வேணாம்ப்பான்னு சொன்னீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கான இன்ஸ்டலேஷனை போய் ஏதோ ஒரு காசு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சிம்னி எடுக்கிறீங்கன்னா அதுக்கான பைப் அவுட்லைன் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா சார்ஜஸ் ஆகுதுன்னா அந்த ரெண்டாயிரரூபாய் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கஸ்டமருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சப்போர்ட்டாக பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கும் ஷாம்ஸ்ரீ கம்பெனி. ஸோ இங்கே போயிட்டு டேரெக்டாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிராண்டில் வேணுன்றதை நீங்கள் வாங்கி உங்களுடைய கிச்சனை மாடுலார் கிச்சனாகவும் இல்லை உங்களுடைய பில்டிங் ஏரியாவை சூப்பராகவும் மாற்றலாம். ஸோ ஒரு ஹோட்டல் வைக்கிறீங்க, ஒரு மெஸ் வைக்கிறீங்க, இல்லை வந்துட்டு உங்களுடைய புது வீட்டுக்கு எல்லா ஐட்டமும் தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு போய் ஆஃபரில் ஆஃபர் அப்படின்னு சொல்கிறத விட நம்மளுக்காக கம்மியாக கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஷாம்ஸ்ரீயில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தேவைப்படக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.